ஆ அப்படிதான், கொகையை நல்லா வேகமா இடிங்க.
ஆ ஆ மட மடன்னு இடிங்கடே. ஏ கந்து வெட்டி பெருமாளு, ஆமா எதுக்குடே இந்த காட்டுக்குள்ள இருக்கிற கொகைய இடிக்க சொல்றீரு?
இந்த கொகைக்குள்ள இருந்து நாளைக்கு காலையில சிங்கம் வரும், அதுக்கு தான் இடிக்க சொல்றேன்.
என்னது சிங்கமா?
ஏய் ஏய் விடியறதுக்குள்ள மட மடன்னு கொகைய இடிங்கடே, சிங்கம் கீது வந்துட போகுது.
எலா என்னாச்சு என்னாச்சு?
அண்ணாச்சி, கொகைய இடிக்க முடியல அண்ணாச்சி, பழைய காலத்து கொகையா இருக்கும்னு நினைக்கேன். என்னது, கொகைய இடிக்க முடியலையா? ஏன்டா தடிமாடு மாதிரி வண்டியை வச்சிருக்கிய, தம்மா துண்டு கொகைய உங்களால இடிக்க முடியலையா? முடியல அண்ணாச்சி, இதுக்கு மேல முயற்சி செஞ்சோம்னா நமக்கு வண்டிக்கு தான் சேதமாகும். என்னங்கடா இது, கொகைக்குள்ள இருந்து சிங்கம் வருது, வெளியே வர்ற சிங்கம் பண பையோடு வருது. சரி கொகையை தான் இடிக்கலான்னு பார்த்தா இப்ப கொகையுமே இடிக்க முடியல. இந்த கொகை நிச்சயம் ஒரு விசித்திரமான கொகையா இருக்கே. ஏழாம் நாள் இரவு பத்து மணி.
ஹாய், என் பேரு டோரா. இந்த குள்ளநரிய நீங்க பாத்தீங்களா? எங்க அது?
அதோ உன் பெரத்தாலதான் நிக்காம் பாரு. ஆமா ஆமா, அங்க உன் பின்னாடி திரும்பி பாரு. அட பாவிகளா, நான் கடனை அடைக்கிறதுக்காக பேய் பாஸ் வீட்டுக்கு போய் ஆவியா வந்துட்டு இருக்கிறேன். ஆனா நீங்க எல்லாரும் ஜாலியா உட்கார்ந்து டோரா புச்சியா பாத்துட்டு இருக்கீங்க. மணி வேற பத்து ஆச்சு, இன்னும் தூங்காம உட்கார்ந்து டோரா புச்சிய பாத்துட்டு இருக்காவளே. இதுல யாராச்சும் ஒருத்தவிய தூங்குனாதானே அவிய கனவுக்குள்ள போய் நான் பேச முடியும்.
நான் கூப்பிடுறது உங்களுக்கு கேக்குதா? இப்ப நான் கூப்பிடுறது உங்களுக்கு கேக்குதா? இப்பவாவது நான் உங்களை கூப்பிடுறது கேக்குதா?
இவியலெல்லாம் பார்த்தா படுத்து தூங்குறவிய மாதிரி இல்ல. என் குடும்பம் தான் இப்படி கிடக்கு. அந்த பூமாரி வீட்டு போனையாச்சும் பூமாரி கனவுல போய் ஏதாச்சும் சொல்லுமா?
எல பூனை, போன வருஷம் கிறிஸ்துமஸுக்கு எம்புட்டு ஜாலியா இருந்தோம். ஆனா இந்த வருஷம் உன்னை பேய் பாச வீட்டுக்கு அனுப்பி தப்பு பண்ணிட்டேனேல. நீ அங்க எப்படி இருக்கியோ என்ன பண்றியோன்னு தெரியலையேல பூனை.
நான் கூப்பிடுறது உங்களுக்கு கேக்குதா? இப்ப நான் கூப்பிடுறது உங்களுக்கு கேக்குதா?
ஏ அம்மா, மணி வேற பன்னெண்டு மணி ஆக போகுது. என் குடும்பமே யாரும் தூங்குற மாதிரி இல்லையே. எல்லாரும் விடிய விடிய டோரா புஜ்ஜி பார்க்க போறாவளா? இவிய எல்லாரும் தூங்காம உட்கார்ந்து டோரா புஜ்ஜி பார்த்தாவனா பிறகு இவிய கனவுக்குள்ள போய் நான் எப்படி பேச முடியும்? அம்மாடி, இங்க என்ன நடக்குது? அட கடவுளே, என்ன இடம் இது? ஒரே சிவப்பு சிவப்பா இருக்கு. நான் என் வீட்டுல தானே இருந்தேன். ஏ கடவுளே, நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்தேன்? ஏ அம்மா, நான் எப்படி இந்த இடத்துக்கு வந்தேன்? அம்மாடி, நீயா?
எம்புட்டு நாள் என்கிட்ட இருந்து தப்பிச்சிருப்ப, இன்னைக்கு வசமா மாட்டினியா? தப்பிச்சிட்டா. இன்னைக்கு நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ பத்திரகாளி.
யா பூனை, கனவுல இருந்து எலும்பு எலும்பு. யா பூனை, யா பூமாரி விட்டு பூனை, ஏ அம்மா, ராத்திரி பன்னெண்டு மணி ஆச்சுங்கிறதுனால இந்த தலகாணியில படுத்ததுனால பேய் உலகத்துக்கு போயிட்டோமா? அப்படின்னா இந்த மந்திர தலகாணிய ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல பயன்படுத்த முடியாது. அதையும் மீறி பயன்படுத்தணும்னா நமக்கு தான் ஆபத்து.
பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. உடனடியாக பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் பேய் பாஸ் வீட்டின் கார்டன் ஏரியாவிற்கு முன்பு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னது, வீட்டு முன்னாடி வந்து நிக்கணுமா? எதுக்கு பேய் பாசு? ஏ ஆண்டவா, இன்னைக்கு என்ன டாஸ்க் கொடுக்க போறானுவளோ தெரியலையே. அம்மாடி, என்னது இது? யா பேய் பாசு, ஐயா பேய் பாசு, என்னையா வீட்டு முன்ன கிறிஸ்மஸ் தாத்தா வண்டியை நிப்பாட்டி வச்சிருக்கிய?
இந்த பேய் பாஸ் வீட்டில் கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் பண்டிகையை முன்னிட்டு பேய் பாஸ் கண்டஸ்டன்ஸ் ஆன உங்கள் இருவரையும் நியூ இயர் டூராக ஒரு பிரம்மாண்டமான இடத்திற்கு கூட்டிச் செல்ல உள்ளோம்.
என்னது, டூருக்கு கூட்டு போ போறீங்களா?
ஆம், பேய் பாஸ் வீட்டின் புத்தாண்டு டூரிற்கு செல்ல உங்கள் முன்னே நிற்கும் வண்டியில் பேய் பாஸ் வீட்டின் கண்டஸ்டன்ஸ் ஏறி உட்காரவும்.
யாய் யாய் யாய், நீ டூருன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய ஆப்பா வப்பான்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீ எந்த டூரு வேணா வச்சுக்க, எங்களாலலாம் வண்டியில ஏற முடியாது. வேணும்னா டூருக்கு போகணும்னா நீயே ஏறி உட்காந்து போய்க்க. டூரு டூருன்னு சொல்லி எங்களுக்கு பெரிய ஆப்பா வைக்க போறா அதானே? நாங்கெல்லாம் எந்த டூருக்கும் வரமாட்டோம். ஏன்னா வெளியில வர்றதை விட இந்த பேய் பாஸ் வீட்டுல இருக்கிறது தான் பாதுகாப்பு. எம்மாடி இவரா? எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போறது ரொம்ப ரொம்ப ஆபத்து. வெளியில போறதை விட இந்த பேய் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் எனக்கு பாதுகாப்பு.
இந்த பேய் பாஸ் வீட்டில் திருடர் போலீஸ் விளையாட்டு ஆரம்பிக்கப்படுகிறது. வெளியே இருந்து வரும் போலீசிடம் சிக்காமல் நீங்கள் ஒளிந்து கொள்ள வேண்டும்.
ஏய் பேய் பாஸ், இத்தலோண்டு வீட்டுக்குள்ள போய் எப்படி ஒளிய முடியும்?
இந்த தம்பியும் வீட்டுல இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா கடைசியில அந்த பேய் பாஸ் இவரை சூழ்ச்சி பண்ணி வீட்டுக்குள்ளேயே அழிச்சிட்டானுவ. பாவம், இவர் வெளியே இருந்தாரு கூட கண்டிப்பா எப்படியாச்சும் தப்பிச்சிருப்பாரு. ஆனா வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனாலதான் எங்கேயும் போக முடியாம வசமா மாட்டிக்கிட்டாரு. எப்போ மாதிரி விட்டு போன, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. நாம வெளியே போனா கூட எங்கேயாச்சும் ஓடியாச்சும் தப்பிச்சுக்கலாம். ஆனா வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா பிறகு ஏதாச்சும் ஆப்பு வச்சானுங்கன்னா எங்கேயும் தப்பிக்க முடியாம வசமா வீட்டுக்குள்ளேயே மாட்டிப்போம். வேற வழியே இல்ல. இந்த வண்டியிலேயே நாம ஏறி போய் எந்த ஆபத்துனாலும் தைரியமா எதிர்கொள்வோம்.
இன்னும் ஐந்து நிமிடத்தில் இந்த பேய் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வண்டி கிளம்பிவிடும். எனவே புத்தாண்டு டூருக்கு செல்லும் பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் இன்னும் ஐந்து நிமிடத்திற்குள் இந்த வண்டியில் ஏறி அமருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ சரி, ஏறுறோம் பேய் பாசு. ஐயா பூனை, ஒரு நிமிஷம் நில்லு. என்ன ஆனாலும் இவனுங்க கூட்டு போற இடத்துல கண்டிப்பா ஒரு ஆபத்து இருக்கும். அதனால எதுக்கும் ஒரு ஆயுதத்தை ரெடியா எடுத்து வச்சுக்க. ஆ, இந்த பேட்டு சரியா இருக்கும். இப்ப வா போலாம். பேட்டை காலு கடியில வச்சுக்க. ஆ ஆ போலாம், ரைட்.
இந்த பேய் பாஸ் வீட்டின் முதல் டூருக்காக செல்லும் பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸுக்கு எமது வாழ்த்துக்கள்.
ஆ ஆ, ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். முதல்ல வண்டியை எடுல. ஏ, ஆத்தாடி, இது பறக்கிற வண்டியா? எம்மாடியோ!